ജൂ വിനു തീ സോടതി കൊണ്ടി അപ്പുന ங்க நமஸ்கார் சௌர சாவில் சித்தூக்கம் ப்ரோகிராம் ரீத்ரே உதய குமார் அமீவால் வாரவீன் ஹாண்டில் கொடக்காரத்தை ப்ரஷ் கல் இங்கு கலி கோக்கி சீரியா அத்த எல்லாம் காய்ச்சி இல்லே ப்ரஷ் ஹாண்டில் சி கலரிங் கொண்டாக்கே முதல்ல சீ இண்டியன் இங்கு கலிக்குறையா இல்லை ஈசி ஓட் அத்த கலரிங் கொண்டாத்தி கலரிங் மூலத்தில் ஒன்றோ ஒன்றை கலர் தனித்தனியாக அந்த மிஸ்லேஜ் ஜியங்க அவனோட படமும் தனித்தனியாக கலர் சிலேஜ் ஏங்க தொழுத்து முறத்தில் இவர் பொல்லைய அவை கலர் கோணக்காரத்திளாச்சு அவ்வளோ ஜெயங்கா கலர் முன்னாடி அவங்க ப்ரைமரி கலர் சேர்த்தேன் மூணு கலர்ஸ் இல்லை ரெட்டு ப்ளூ எல்லோ மினி சேர்த்தேன் இல்லை ஆக்சுவல் சாஞ்சியா இல்லை எல்லோ கலர்னா லைட் லைட் வடை இல்லை இல்லை ப்ளூ முன்னாடியே வீ கூல் கலரு இல்லை ரெட்டு முன்னாடியா வாம் கலர் மணி வந்தேன் ரெட்டு பேஸ்கரி ஹெனாரி பூரா வாம் கலர் ப்ளூ பேஸ்கரி ஹெனாரி பூரா வீணாக குழு கலர் எல்லாவின் பேஸ் எல்லாமே பேஸ் கலர் எல்லா தீரமாக கட்டுறா அதை எல்லா எல்லாடாக மீ வரைஞ்சி பிரைட் கரெக்டான ஒயிட் பேப்பரும் பிரைட் தான் காணா எதுக்கு மே அதை ஏற்கனவே கலைய ரெட்டுவும் எல்லாம் மீ மிஸ் மிஸ்கரா ரெட்டு பிளஸ் எல்லா வீ ஆரஞ்சு கலர் அவை ஆரஞ்சு கலர் மீடானியா அதை மீ எல்லா வீணும் மிஸ்கர்யா

அதே எல்லாரும் அதே எல்லோ மிஸ்கல் டையர் சாவா இக்க ரெண்டு செய்ய அளவு அதேது தான் எல்லா கட் செஞ்சியீங்க சாவカラー レッド அளவு எல்லோ கண்டிரியம் ஆரஞ்சு வீ இந்த படமே ஆரஞ்சு கலர் கிடையாது அதாவது மாவி எல்லாம் யூஸ் கரி ஆரஞ்சு கலர் தெரியா அத்த புளூ மாவி எல்லாம் யூஸ் கரி கலர் கரைஞ்சாரியா இல்லை க்ரீன் கலர் வயசாவா இல்லை புளூ மாத்த மாவி எல்லோ யூஸ் கரைஞ்சாரியா முதல்ல எடுத்து

கிரீங்களா மீனோட வரஞ்சு நம்ம கோணம் லைன் தயாரிச்சுக்கு தெலே மாதிரி லைன் தேவா கோடு கோன் ஷேப் தயிராசத்திலுமே கரெக்ட் தேவை விடுவோம் பென்சில் தய ஒ மச்சினா மச்ச படம் பூரா மச்சையாய் எச்சு பென்சில் மும்சமி கரெக்ட் கல்வினா ரெட்டுக்கின் எல்லோ மிஸ்கறி ஆரஞ்சு கித்தியா புளூக்கின்னு எல்லோ மிஸ்கரி ரெட் கிரீன் கித்திரியா அத்த ரெட்டுக்கு ப்ளூ மிஸ்கரி பர்பிள் கலர் வேணா நான் ப்ரௌன் ஷேப் கலர் மிஸ்கிரி புளூ சேர்த்து ரெட் கடின் புளூன்னு தோவாரி அது ரொம்ப ரொம்ப தோணும் கலர் மச்சாய் ஃபுல் கச்சியா வச்சா வரஞ்சேன் ஜாரி சவா அவ கெவரி சேவின்னு ப்ரஷ் ஹேண்டில் கர்த்து இண்டியன் இங்கு பிளாக் கோட கருத்து சில வரையா மற்ற எல்லாவால் அவி கலர் சில கலர் ஜிலே செத்து இல்லாமல் தொடர்ந்து அவன் கலர் ஆகும்